கனடாவின் டொரண்டோ நகரில் இருக்கின்ற பிஞ்ச் சுரங்கப்பாதை ரயில் நிலையத்திலே இரண்டு பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் அடிப்படையிலே நபரொருவரின் புகைப்படங்களை டொரண்டோ காவல்துறை வெளியிட்டிருக்கின்றது. டொரண்டோ டான் டிடிசி, அதாவது டொரண்டோ டிரான்சிட் கொமிஷன் நிலையத்திற்குள் அமைந்திருக்கின்ற எஸ்கலேட்டர்களில் தான் இந்த இரண்டு சம்பவங்களும் நிகழ்ந்துள்ளதாக புலனாய்வாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கீழே இறங்கும் எஸ்கலேட்டர்களில் இருந்து பயணித்த ஒரு நபர் மேலே ஏறிக்கொண்டிருந்த பெண்கள் மீது குனிந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. மிக சமீபத்திய சம்பவம் பார்த்தோமாக இருந்தால் இந்த திங்கட்கிழமை இரவு சுமார் எட்டு மணி முப்பது நிமிடம் அளவில் அது பதிவாகி இருக்கின்றது. இதே போன்ற மற்றொரு சம்பவம் ஜூன் ஐந்தாம் தேதி இரவு ஒன்பது முப்பது மணி அளவிலே நடந்தது. இந்த இரண்டு சம்பவங்களுக்கு பிறகும் தாக்குதலை செய்த பின்னர் அந்த சந்தேக நபர் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடிவிட்டதாக காவல்துறை கூறுகிறது. சந்தேக நபர் முப்பது முதல் முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க ஆண் என்றும் சுமார் ஐந்து அடி ஐந்து அங்குலம் உயரம் மற்றும் நடுத்தர உடல்வாகு, கருமையான கண்கள் கொண்டவர் என்றும் விவரிக்கப்படுகின்றார். கடைசியாக அவர் பேஸ்பால் தொப்பி, கருப்பு டி ஷர்ட், கருப்பு காற்சட்டை, கருப்பு முகக்கவசம் மற்றும் சிவப்பு நிற ஸ்கார்ஃப் அணிந்திருந்ததாக காவல்துறை கூறுகிறது. அச்சமயம் அவர் ஒரு கருப்பு நிற பேக்பேக்கையும் வைத்திருந்ததாக சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக தகவல்கள் தெரிந்தவர்கள் போலீஸ் புலனாய்வாளர்களை தொடர்பு கொள்ளுமாறு கோரப்படுகிறார்கள். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள நேயர்களை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.